அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட காலன் யாரெல்லாம் இறந்து போகணும்னு சொல்கிறீங்களா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா வந்து புதுசாக வந்திருக்கிற துர்காவை பற்றி நம்மளோட வீணாக போன வீணாவுக்கு தெரியாதுங்க. ஏன் என்ன ஏதுன்ட்டு தெரியறதுக்காக பல டைம் வந்து ஜமீன் குடும்பத்தில் இருக்கிற ஆளுங்கிட்ட ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அப்படி இருந்தும் யாரும் எடுக்கலை. அப்படியே இன்ப அதிர்ச்சி கொடுக்குறன்ற பேரில் ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கிற நம்மளோட வீணா அவங்க சின்ன மாமியாரான காவேரிக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து காவேரியும் அவங்க அத்தை ரொம்பவும் கஷ்டமாக பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன வீணா, உனக்கு என்ன பைத்தியமா, அடிக்கடிக்கு கட் பண்ணி விட்டாலே மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணுறேன், என்ன அத்தை நீங்கள் திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க போய் இவங்க உடனே நடந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சால் நீ அதிர்ச்சியில் உறைஞ்சி போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்ததையும் துர்காவால் நடக்கிற பிரச்சனையையும் ஜமீன் குடும்பமே சரிஞ்சு போகிற அளவுக்கு இருக்கிற பிரச்சனையை சொல்லிகிட்டு இருக்கும்போது வாயடிச்சு போயிட்டாங்க நம்மளோட போன வீணா. அந்த பக்கம் காலன் மந்திரவாதியே மிரட்டிட்டாங்க நம்மளோட துர்கா. வந்தது கனவா நனவான்னு தெரியாமல் நாம்பளுமே கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். காலன் மந்திரவாதி அவ்வளோதான் காலி ஆகிட்டாருன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.